கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் தன்னை கொண்டு ஜனங்களுக்கு சொல்லி அனுப்பின எல்லா வார்த்தைகளையும் சொன்னவன் யார்? எரேமியா. நீ பொய் சொல்லுகிறாய் என்று எரேமியாவிடம் கூறினவர்கள் யார்? அசரியா, யோகனான் மற்றும் அகங்காரிகளான எல்லா மனுஷரும். அசரியா யாருடைய குமாரன்? ஓசாயா. யோகனான் யாருடைய குமாரன்? கரேயா. தங்களை எங்கே போகாதிருக்க கர்த்தர் சொல்லவில்லை என்று அகங்காரிகள் எரேமியாவிடம் கூறினார்கள்? எகிப்துக்கு. தங்களுக்கு விரோதமாய் யார் எரேமியாவை ஏவினதாக அகங்காரிகள் கூறினார்கள்? பாருக்கு. பாருக்கு யாருடைய குமாரன்? நேரியா. தங்களை யார் கொன்று போடும்படி பாருக்கு எரேமியாவை ஏவினதாக அகங்காரிகள் கூறினார்கள்? கல்தேயர். தங்களை எங்கே சிறைகளாக கொண்டு போகும்படி பாருக்கு எரேமியாவை ஏவினதாக அகங்காரிகள் கூறினார்கள்? பாபிலோனுக்கு. தங்களை யார் கையில் ஒப்பு கொடுக்கும்படி எரேமியாவை ஏவினதாக அகங்காரிகள் கூறினார்கள்? கல்தேயர் கையில். யோகனானும் இராணுவ சேர்வைக்காரரும் சகல ஜனங்களும் யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை?
கர்த்தருடைய சத்தத்துக்கு. நெபுசராத்தான் யாராய் இருந்தான்? காவற் சேனாதிபதி. எகிப்துக்கு போக எத்தனித்து சகல ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு போனவர்கள் யார்? யோகனானும் சகல இராணுவ சேர்வைக்காரரும். யோகனானும் இராணுவ சேர்வைக்காரரும் எங்கே போக எத்தனித்தார்கள்? எகிப்து தேசத்துக்கு. யோகனானும் சகல இராணுவ சேர்வைக்காரரும் எதற்கு செவி கொடாதபடியினாலே எகிப்துக்கு போக எத்தனித்தார்கள்? கர்த்தருடைய சத்தத்துக்கு. யோகனானும் சகல இராணுவ சேர்வைக்காரரும் எங்கே போய் சேர்ந்தார்கள்? தக்பானேஸ். தக்பானேஸ் எங்கே இருந்தது? எகிப்து தேசத்தில். தக்பானேஸில் கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு உண்டானது? எரேமியாவுக்கு. எரேமியாவின் கையில் எவைகளை எடுத்துக்கொள்ள கர்த்தர் கூறினார்? பெரிய கற்களை. எகிப்திலுள்ள தக்பானேஸில் இருந்தது என்ன? பார்வோனுடைய அரமனை. கற்களை எதில் புதைத்து வைக்க கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? சூளையின் களிமண்ணில். எங்கே இருந்த சூளையின் களிமண்ணில் கற்களை புதைத்து வைக்க கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? பார்வோனுடைய அரமனையின் ஒலிமுக வாசலில். எரேமியா புதைப்பித்த கற்களின் மேல் கர்த்தர் யாருடைய சிங்காசனத்தை வைப்பார்? நேபுகாத் நேச்சாருடைய சிங்காசனத்தை. நேபுகாத் நேச்சார் எரேமியா புதைப்பித்த கற்களின் மேல் எதை விரிப்பான்?
தன் ராஜ கூடாரத்தை. யார் வந்து எகிப்து தேசத்தை அழிப்பான்? நேபுகாத்நேச்சார். எகிப்தில் சாவுக்கு உள்ளாகிறவன் யார்? சாவுக்கு ஏதுவானவன். எகிப்தில் சிறையிருப்புக்கு உள்ளாகிறவன் யார்? சிறையிருப்புக்கு ஏதுவானவன். எகிப்தில் பட்டயத்துக்கு உள்ளாகிறவன் யார்? பட்டயத்துக்கு ஏதுவானவன். கர்த்தர் எகிப்தில் எவைகளில் அக்கினியை கொளுத்துவார்? எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களில். எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களில் அக்கினியை கொளுத்துபவர் யார்? கர்த்தர். எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களை சுட்டெரிப்பவன் யார்? நேபுகாத்நேச்சார். நேபுகாத்நேச்சார் எவர்களை சிறைப்பிடித்து போவான்? எகிப்தின் தேவர்களை. எகிப்தின் தேவர்களை சிறைப்பிடித்து போகிறவன் யார்? நேபுகாத்நேச்சார். எகிப்து தேசத்தை போர்த்து கொள்ளுபவன் யார்? நேபுகாத்நேச்சார். நேபுகாத்நேச்சார் எதை போல் எகிப்து தேசத்தை போர்த்து கொள்வான்? ஒரு மேய்ப்பன் தன் கம்பளியை போர்த்து கொள்ளுமா போல். நேபுகாத்நேச்சார் எகிப்து தேசத்தில் இருக்கிற எதின் சிலைகளை உடைத்து போடுவான்? பெத்ஷிமேசின் சிலைகளை. நேபுகாத்நேச்சார் எவைகளை அக்கினியால் சுட்டு போடுவான்? எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களை. எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களை நேபுகாத்நேச்சார் சுட்டு போடுவான் என்று கூறியவர் யார்?
கர்த்தர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். ஆமேன்.